ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், அனைத்து பிரச்சனைகளும் தீர புதன் பிரதோஷம். மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி அன்று பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த நாளில் சிவனை வழிபட்டு சிவ தரிசனம் செய்தாலே அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருப்பவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும். சிவனின் அருள் பரிபூரணமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. பிரதோஷ விரதம் சிவனின் அருளையும் உலகில் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் இன்பங்களையும் பெற்றுத்தரக்கூடியது. துன்பங்கள் பாவங்களை நீக்கி சிவனின் திருவடிகளை அடைவதற்கான வழிகளை காட்டக்கூடியதாகும். அதிலும் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் தனி சிறப்பு வாய்ந்தது ஆகும். இது புதன் கிரகத்திற்குரிய நாளில் வருவதால் இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் பல பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும். புதன்கிழமை நாளில் வருகிற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது நன்மை தரக்கூடியது. இன்று மாலையில் சிவ ஆலயம் சென்று அபிஷேகத்துக்கு பொருட்களை வழங்கி இறைவனை தரிசிக்க வீட்டில் உள்ள கடன் தொல்லை நீங்கும். 16 வகை செல்வங்கள் கிடைக்கும். வீட்டில் சுபிட்சம் நிலவும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மக்கள் பேறு உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி மளமளவென்று நடைபெறும். புதன் என்பது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். தொழில், புத்தி கூர்மை, வியாபாரம், வருமானம் ஆகியவற்றிற்கு காரணமாக இருப்பவர் புதன் பகவான்தான். அவருக்குரிய நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த 16 செல்வங்களை பெற புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாடுதான் சிறந்த நாள். இன்று மாலையில் 4 மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகில் உள்ள அத்தனை தேவதைகள் தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் சிவாலயங்களில் கூடி சிவபெருமானை தரிசிப்பதாக ஐதீகம்.
அந்த நேரத்தில் நாம் கோவிலில் இருந்தால் அவர்களின் பார்வை நம்மேல் படும். நம் வாழ்வின் பிரச்சனைகள் பாவங்கள் போக்குவார்கள். கோவிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கவும். பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட செல்லும்போது நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என சிவபுராணம் படிப்பது அவசியம். யாரை பற்றியும் குற்றம் குறை சொல்லி பேச வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டாம். சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவ தரிசனம் பாருங்கள். இதை செய்வதால் சிவனின் அருளும் புதன் பகவானின் அருளும் மற்ற தேவர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ நேரத்தில் சிவநாமங்கள் சொல்வதும் பிரதோஷ பூஜைக்கு தேவையான உதவிகளை செய்வதாலும் சிவ பூஜை செய்து வழிபடுவதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் மறைந்து நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். சிவபெருமானுக்கு பால், சந்தனம் போன்ற குளுமையான பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிவனின் மனம் குளிர்ந்து வேண்டிய வரங்களை கொடுப்பார். ஓம் நமச்சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.